நல்ல கேள்வி. அதாவது ஒரு ஹதீஸிலே வருகிறது, சில பாவங்களை செய்கிறவர்கள் நரகம் போவார்கள். அதில் ஒன்று உதாரணமாக முதுமினுல் ஹம்ர், சாராயத்திலேயே மூழ்கி இருக்கிறவன் நரகம் போவான் என்று வரக்கூடிய அந்த தொடரில் முஃமினும் பிஸ்ஸிஹ்ர், சூனியத்தை நம்பக்கூடியவன் நரகம் போவான் என்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த வாதமும் இந்த ஹதீஸ் மறுப்பு கொள்கையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள பாமர மக்களால் தொடர்ந்து எடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் அவர்களுடைய அறிஞர்கள் இந்த வாதத்தை வைக்காமல் இருக்கிறாங்க. அறிஞர்கள் சொல்லி சொன்னால் சகோதரர் பிஜே போன்றவர்கள் இந்த ஹதீஸை எடுத்து காட்டினதில்லை. இப்படி ஒரு ஹதீஸை அவங்க உறுதியாக நம்புவாங்கன்னா இதே முதன்மை ஆதாரமாக வச்சு அவங்களுடைய வாதத்தை நிலைநாட்டியிருக்கலாம். ஏன் இந்த ஹதீஸை எடுத்து காட்டாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஹதீஸ் பலகீனமானது. என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்குமாக இருந்தால் அத்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார், இவர் பலகீனமானவர். இந்த ஹதீஸ் பலகீனமானது என்கிறது அவங்களுடைய மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாலும் பாமர மக்கள் இதை இணையதளங்களில் போடுறாங்க, அவங்களுடைய கமாண்ட்லையெல்லாம் இதை போட்டு வரக்கூடிய போக்கை பார்க்குறோம். இந்த ஹதீஸை சஹி என்கிற நிலைப்பாட்டில் வைத்துக்கொண்டு இந்த ஹதீஸுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். என்னன்னு கேட்டால், இந்த மோமினும் பி சிஹர் என்று சொன்னால் சூனியம் இருக்குது என்று நம்புறவனை குறிக்குமா அல்லது சூனியத்தால தான் நடக்குதுன்னு நம்புறவனை குறிக்குமா என்று கேட்டால், இந்த ஹதீஸ் சஹீஹா இருந்தால், லைஃபான ஹதீஸ் சஹியா இருந்தால் கூட சூனியம் இருக்குதுன்னு நம்புறவனை அல்ல, சூனியத்தினால் நடக்குதுன்னு நம்புறவனை தான் அது குறிக்கும். இதுக்கு தெளிவான ஒரு ஆதாரத்தை நாம் பார்க்கலாம். ஒரு ஒரு இரவு மழை பெய்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிலர் இரவையில் மூமினா இருக்கிறாங்க, வெள்ளனைக்கு காபிரா போயிடறாங்க, சிலர் ராவைக்கு வெள்ளனைக்கு மூமினா இருக்கிறாங்க, ராவைக்கு காபிரா போயிடுறாங்கன்னு சொன்னாங்க. எப்படின்னு சொல்லி சொன்னால், சிலர் மழை பெய்ந்தால் அல்லாவால பெஞ்சிச்சின்னு நம்பிட்டு போயிடறாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, முத்திருனா பின்னோ கதா கதா, இன்ன இன்ன நட்சத்திரங்கள்னால இந்த மழை பொழிஞ்சதுன்னு சொல்றாங்க. யாராவது ஒருவர் அல்லாவால மழை பொழிந்தது என்று சொன்னால் அவர் மோமினும் பில்லா, அல்லாவை நம்பியவர், இந்த சூ நட்சத்திர சாஸ்திரத்தை நிராகரித்தவர். யாராவது ஒருவர் இந்த நட்சத்திரங்களினால் மழை பொழிந்தது என்று அவர் சொன்னார்னு சொன்னா மோமினும் பில் கவாகிப், அவர் நட்சத்திரங்களை நம்பியவராக ஆகுவார், அல்லாவை நம்பலன்னு சொல்றாங்க. இங்க மோமினும் பில் கவாக்கிப்னு சொன்னால் நட்சத்திரங்களை நம்பினவர் என்று சொன்னால் நட்சத்திரம் இருக்குதுன்னு நம்புறவனை காபின்னு ரசூலா சொல்றாங்களா? அப்படின்னா எல்லாரும் காபிரா போகணும். நட்சத்திரம் கண்ணுக்கு நல்லா தெரியுது, நட்சத்திரங்கள் இருக்கிறது. நட்சத்திரங்களால் மழை பொழிகிறது என்று நம்புறவனா ரசூலுல்லாஹ் காபின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய அதிகாரம் அங்க மழைக்கு கொடுக்கப்படுகிறது. இங்கே ஒருத்தவன் சூனியக்காரனால ஒரு விஷயம் நடந்துச்சு, சூனியத்தினால தான் நடக்குது என்று ஒரு நம்புறான்னு சொல்லி சொன்னா அதிகாரம் சூனியத்துக்கு கொடுக்கப்படுற காரணத்தினால இந்த வாதத்துக்கு இடம்பாடு இருக்கிறது. ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னா, சூனியத்தால எதுவும் நடக்காது, அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் முக்கியம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் சூனியக்காரர்களால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறோம். சூனியத்தை நம்புவது என்று அந்த ஹதீஸ் லைஃபாக இருந்தாலும் அது சஹீஹாக இருந்தால் கூட இந்த அர்த்தம் எடுக்க முடியாது. சஹீஹாக இருந்தால் சூனியத்தினால் நடக்குதுன்னு நம்புறவனை தான் அது குறிக்கிறதே தவிர சூனியம் இருக்குதுங்கிற நம்புறவனை குறிக்கக்கூடிய ஒரு வாசகமாக அந்த ஹதீஸ் இல்லைங்கிறது இந்த ஹதீஸை வைத்து பார்க்க.